அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, பண கஷ்டங்கள் அத்துணையும் நீங்கி கோடீஸ்வர யோகம் ஏற்பட எட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை இருபத்தி ரெண்டாம் நாள் திங்கட்கிழமை சங்கடகர சதுர்த்தி அன்று ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர மற்ற நேரத்தில் உங்களுக்கு எப்பொழுது வாய்ப்பு கிடைக்குமோ அப்பொழுது உங்கள் வீட்டின் அருகே இருக்கக்கூடிய வெள்ளெருக்கு செடியிலிருந்து மூன்று வெள்ளெருக்கு இலைகளை பறித்து கொண்டு வீட்டிற்கு வாருங்கள். அவ்வாறு அந்த இலைகளை பறித்து கொண்டு வீட்டிற்கு வந்து அந்த இலைகளை சுத்தம் செய்து அந்த இலையில் மஞ்சள் திலகம், மூன்று இலையிலையும் மஞ்சள் திலகமிட்டு அந்த மூன்று வெள்ளெருக்கு இலைகளையும் உங்கள் இரண்டு கைகளிலும் உள்ளங்கையில் வைத்து கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து அல்லது வடக்கு திசை நோக்கி அமர்ந்து, நான் இப்போ ஒரு அற்புதமான காயத்ரி மந்திரம் சொல்றேன். இந்த மந்திரத்தை ஒரே ஒரு முறை வாய்விட்டு சத்தமா சொல்லுங்க. ஓ ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். இந்த மந்திரம் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணி கொடுக்குறேன். இந்த மந்திரத்தை வாய்விட்டு ஒரே ஒரு முறை சொல்லிட்டு அந்த வெள்ளருக்கு இலையை உங்கள் வீட்டில் பீரோவில் போய் வச்சிருங்க. மூணு இலையும் மறுநாள் அல்லது அதற்கு அடுத்த நாள் மூன்றாவது நாள் அந்த இலையை எடுத்து அப்புறப்படுத்திடலாம். இது ஒரு பண ஈர்ப்பு சூட்சமம், அற்புதமான சூட்சமம். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க, நல்லதே நடக்கும் என்பதை இந்த ஆடியோவின் மூலமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். இவ்வாறு ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்காக பார்த்து பார்த்து தந்து கொண்டிருக்கும் நமது Anandha oli Foundation YouTube சேனலை இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பு சொந்தங்களே, நாம சில ஆன்மீக பொருட்களை தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நோய் தீர்க்கும் திரையம்பகேஸ்வரர் விபூதி மற்றும் உங்கள் வீட்டிற்கு பாதுகாப்பு தரும் வீட்டின் வெளியே கட்டக்கூடிய வாராகி மூட்டை மற்றும் இருபத்தி ஆறு வயது முதல் ஐம்பது வயது வரை இருக்கக்கூடிய அத்துணை பேருக்கும் பகலாமுகி ரக்ஷை, பாதுகாப்பு ரக்ஷை, ஒரு வயது முதல் இருபத்தி ஆறு வயது வரை இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு எந்த ஆபத்துக்களும் வராமல் இருக்க ஸ்ரீ மகா காலபைரவர் பாலரக்ஷை. இந்த பரிகார பொருட்கள் உங்க குடும்பத்துக்கு வேணும்னா டிஸ்பிளேல என் வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு. அந்த நம்பருக்கு எந்த பரிகார பொருள் வேணும்னு சொல்லுங்க, அதனுடைய விளக்கத்தை தருகின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.